Dinamani இணையதள நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்களே, புதிய தொழில் முயற்சி தற்போது ஒத்திவைக்கவும். கூட்டுத் தொழில் அறவே கூடாது. கோப்புகளில் கையெழுத்திடும்போது அதிக கவனம் தேவை. புதிய முயற்சிகளை பலமுறை யோசித்து செயல்படுத்தவும். ரிஷபராசி நேயர்களே, செய்தொழிலில் உயர்வு உண்டு. புதிய தொழில் கைகூடும். ரசாயன வியாபாரிகள் ஆதாயத்தை பெறுவார்கள். பொதுமக்கள் தொடர்புடைய தொழில்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். மிதுன ராசி நேயர்களே, தொழில் விரிவாக்கத்துக்கு ஏற்ற நேரம் இது. அயல்நாட்டு தொடர்பு ஆதாயத்தை தரும். பங்கு சந்தையில் ஏற்றம் உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டு. பழைய பாக்கிகள் வீடு வந்து சேரும். கடகராசி நேயர்களே, அரசியல்வாதிகள் ஆதாயம் பெறுவீர்கள். புதிய பொறுப்புகள் தேடி வரும். இருப்பினும் தலைமை சொற்கேட்டு நடப்பது அவசியமாகும். ஆரோக்கியத்தில் அவசியம் தேவை. வீண் விவாதங்களை தவிர்த்துக் கொள்வது நன்மையை தரும். சிம்மராசி நேயர்களே, புதிய தொழில் வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். தங்கள் ரசனைக்கேற்ப வீடை மாற்றி அமைப்பீர்கள். புதிய நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அரசால் ஆதாயம் பெறுவீர்கள். கன்னிராசி நேயர்களே, மனசஞ்சலம் படிப்படியாக குறையும். ஆரோக்கியம் கூடும். இருப்பினும் தற்போது அகலக்கால் வைப்பது கூடாது. தங்கள் முயற்சியை படிப்படியாக மேற்கொள்ளவும். துலாம் ராசி நேயர்களே, இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இல்லத்துக்கு தேவையான அனைத்து நவீன ரக பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். தொழில் புரியும் இடத்தில் சில மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள நேரிடும். விருச்சிக ராசி நேயர்களே, சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். அயல்நாட்டு கனவு நனவாகும். பணம் பல வழிகளில் வரும். செய்தொழிலில் ஏற்றம் பெறுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, புதிய தொழில் முயற்சியின் போது அதிக கவனம் தேவை. உற்றார் உறவினரிடம் வாக்குவாதம் கூடாது. விலகிச் சென்ற உறவுகள் வீடு வந்து சேர்வார்கள். புதிய தொழில் முயற்சி கைகூடும். ரசாயன தொழில் புரிபவர்கள் வாழ்வில் ஏற்றம் காண்பார்கள். மகர ராசி நேயர்கள், விவசாயத்தால் ஆதாயம் உண்டு. கால்நடைகளால் ஆதாயம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் புரிபவர்கள் வாழ்வில் ஏற்றம் காண்பீர்கள். அயல்நாட்டு தொடர்பு ஆக்கத்தை தரும். கும்பராசி நேயர்களே, குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீர்கள். பழைய நேர்த்தி கடன்களை முடிப்பீர்கள். நண்பர்களுடன் இன்ப சுற்றுலா செல்வீர்கள். செலவினங்களில் அதிக கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, புதிய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். விரும்பிய இடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுன ராசி நேயர்கள், பச்சை நிற ஆடையை உடுத்துவது அதிக நன்மையை தரும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.